நிறைய இந்த சூப்பர்மேன், பேட்மேன், ஹீமேன் இந்த மாதிரிலாம் டிவி சீரியல்ஸ் வருது பாருங்க. அதுல அந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாரையும் சேர்த்து ஒரே மூவிக்குள்ள எடுத்துட்டு வந்து ஒரு மூவி பண்றாங்க, ஒரு டிவி சீரியல் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க பாருங்க. அவெஞ்சர்ஸ், இந்த சீரியல்ஸ்ல இந்த மூவிஸ்லாம் கேரக்டர் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ண முடியாம தடுமாறுறாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? எத்தனை பேர் இந்த மாடர்ன் டேல நிறைய இந்த டிவி சீரியல்லாம் வருது பாருங்க, த ஹீரோஸ், ஹீரோஸ் ரிட்டர்ன், அதெல்லாம் பார்க்குற பழக்கம் இருந்ததுன்னா நிறைய இந்த சூப்பர்மேன், பேட்மேன், ஹீமேன் இந்த மாதிரிலாம் டிவி சீரியல்ஸ் வருது பாருங்க. அதில் அந்த சூப்பர் ஹீரோஸ் எல்லாரையும் சேர்த்து ஒரே மூவிக்குள்ள எடுத்துட்டு வந்து ஒரு மூவி பண்றாங்க, ஒரு டிவி சீரியல் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க பாருங்க. அவெஞ்சர்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு, கிராஸ் வெரிஃபை பண்றதுக்கு, எடிட் பண்றதுக்கு, இல்லை கிராஸ் செக் பண்றதுக்கு ஏகப்பட்ட டிஜிட்டல் மிஷின்ஸ் இருக்கு. இவ்வளோத்த வச்சுக்கிட்டே இந்த சீரியல்ஸ்ல இந்த மூவிஸ்லாம் கேரக்டர் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ண முடியாம தடுமாறுறாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். அதாவது அந்த மியூசிக் நாய்ஸ்லையும் கதை உங்களுக்குள்ள உருவாக்குற அந்த எமோஷன்லையும் அடிச்சுட்டு போகாம கொஞ்சம் பொறுமையோட உட்காந்து சாந்தமா பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் கன்சிஸ்டன்சியையும் டெஃபனேஷன் கன்சிஸ்டன்சியையும் நாலேஜ் கன்சிஸ்டன்சியையும் இவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. மொத்தமா இந்த எல்லா மூவிஸும் 25 இயர்ஸுக்குள்ள ஜஸ்ட் ஒரு ஜெனரேஷன்ல டெவலப் ஆனது. இவ்வளோ கம்ப்யூட்டர்ஸ், இது கிராஸ் செக் பண்றதுக்கான டிஜிட்டல் மெக்கானிசம்ஸ், இத்தனை டெக்னாலஜி இருந்தும் வெறும் 25 வருஷத்துல ஜெனரேட் ஆன லிட்ரேச்சர்ல consistency, knowledge consistency, definition consistency, கேரக்டர்ஸோட qualities, unique குவாலிட்டிஸை define பண்ற கன்சிஸ்டன்சி, இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியல. இங்க அவங்களால தடுமாறுறாங்கய்யா. போய் பாருங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் 10,000 ஆண்டுகள் எவால்வ் ஆகி டெவலப் ஆன இந்த சனாதன ஹிந்து தர்மத்தோட ஸ்கிரிப்சர்ஸ் ஒண்ணு இல்லைங்க. கணபதினா யார்? வேதத்துல போய் தேடுங்க, ஆகமத்துல போய் தேடுங்க, உபவேதத்துல தேடுங்க, வேத அங்கத்துல தேடுங்க, வேதாந்த உபனிஷதங்கள்ல கணபதிக்கு இருக்காரு, கணபதி உபனிஷத்து இருக்கு, கணபதிக்கு தனியா உபனிஷதங்கள் இருக்கு, அதை தேடுங்க. ஆகமத்துல தேடுங்க, உபாகமத்துல தேடுங்க, ஆகம அங்கத்துல தேடுங்க, ஆகம ஆந்தத்துல தேடுங்க, ஆகமாந்த ஸ்கிரிப்சர்ல தேடுங்க, புராணங்கள்ல தேடுங்க, உப புராணங்கள்ல தேடுங்க, தர்மசாஸ்திரங்கள்ல தேடுங்க, ஸ்மிருதியில தேடுங்க, மொத்தமா. அதுக்கடுத்து இந்த தத்துவ சாஸ்திரங்கள், தத்துவ தர்சனங்கள், இந்த பிற்காலத்தில் எவால்வான அத்வைதம், துவைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், இந்த சித்தாந்தங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ் அத்தனையிலையும் தேடுங்க. Character definition, unique quality definition, knowledge consistency மூணு பர்ஃபெக்டா இருக்கும். இதே மாதிரி ஒரு 10,000 விஷயங்கள். கல்பதருனா என்ன, நான் இப்ப சொன்ன மாதிரி அத்தனை சாஸ்திரத்திலையும் தேடுங்க, டெஃபினேஷன் பர்ஃபெக்டா இருக்கும். காமதேனுன்னா என்ன, போய் தேடி பாருங்க, டெஃபினேஷன் பர்ஃபெக்டா இருக்கும். பாதாளம்னா என்ன, டிஸ்கிரிப்ஷன் போய் தேடி பாருங்க, பர்ஃபெக்டா இருக்கும். Kailasa எப்படி இருக்கு போய் தேடி பாருங்க, இது அத்தனையிலையும் பர்ஃபெக்டா இருக்கும். ஐயா, வெறும் 25 வருஷத்துல உருவான இந்த டிவி சீரியல்ஸ், இதுல சொல்லப்படுற கேரக்டர்ஸ், அதோட கன்சிஸ்டன்சிய இத்தனை டிஜிட்டல் சப்போர்ட் வச்சும் மெயின்டைன் பண்ண முடியல. ஆனா 10,000 ஆண்டுகள் எவால்வான இந்த லிட்ரேச்சர்ல எந்த விதமான இந்த நாலேஜை ஒரு கார்னர்ல இருந்து இன்னொரு கார்னருக்கு கடத்துற கம்யூனிகேஷன் சிஸ்டம் எல்லாம் இல்லாத அந்த காலகட்டங்கள்ல எப்படி 10,000 ஆண்டுகள் இந்த டிஸ்கிரிப்ஷன்ஸோட கன்சிஸ்டன்சி மெயின்டைன் ஆச்சு அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த டிஸ்கிரிப்ஷன்ஸ் சத்தியம். அதனால தான் அனுபூதியில பார்த்துட்டு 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 அந்த அனுபூதியில் கண்டவர்கள் கண்டவர்கள் அதை டாக்குமெண்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணி வைக்கிறதுனால தான் இந்த கன்சிஸ்டன்சியே சனாதன ஹிந்து தர்மத்தில் சொல்லப்படும் புராணத்திலே சொல்லப்படுகின்ற டிஸ்கிரிப்ஷன்ஸும் பர்சனாலிட்டிஸும் இன்சிடென்ட்ஸும் சத்தியம்.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.